வணக்கம் மக்களே, இந்த வீடியோல வந்து zee நெட்வொர்க் பத்தி தான் பேச போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரலாம் பாருங்க. ஆல் ஓவர் இந்தியால வந்து zee network வந்து ஒரு காலத்துல டாப்ல இருந்தது. பட் இப்போ வந்து ஃபாலிங் டவுனா இருக்கு. ஏன், எந்த ரீசன் அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஸோ செவரல் ரீசன்ஸ் இருக்கு. ஸோ ஜீ டிவி வந்து ஹிந்தி நெட்ஒர்க்ல வந்து ஸ்டார்ட் 1994ல ஸ்டார்ட் பண்ண இந்த zee TV வந்து, அப்போ ஸ்டார்ட் பண்ண zee TV அப்போ பாப்புலரா இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப டவுன்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். zee TV வந்து நம்பர் 6, நம்பர் 7 அந்த ரேஞ்சில் இருக்கு ரேட்டிங்ஸ்ல. டாப்புல வந்து நம்பர் 2ல இருக்கு. zee Tamil வந்து நம்பர் 3ல இருக்கு. zee Kannada வந்து நம்பர் 1 இருக்கு. zee Keralam வந்து நம்பர் 3ல இருக்கு. டாப்ல இருந்தாலும் கூட வியூவர்ஷிப் ரேட்டிங் வந்து ரொம்பவே குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். When compare to other TV channels like Star நெட்ஒர்க்காக இருக்கட்டும், கலர்ஸ் நெட்ஒர்க்காக இருக்கட்டும், அவ்வளோ டஃப் காம்படிட்டிவ் போட்டி போட முடியல. ஸோ then என்ன தான் சோனி டிவி நெட்ஒர்க் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சோனி சேனல்ஸும் வந்து zee network அடி வாங்குற மாதிரி தான் அடி வாங்கிட்டு இருக்கு. பட் இந்த வீடியோ வந்து ஸ்பெசிஃபிக்காக zee network பற்றி பேசலாம். ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னா ரிப்பீட்டிவ் கண்டென்ட். ஸோ அவங்க ஒரு டிவி ஷோஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து அதே ஸ்க்ரீனை வந்து கண்டினியூஸாக போட்டுட்டே இருக்காங்க சொல்லலாம். ஸோ உங்க எல்லாருக்கும் தெரியும் zee TV. So zee TV வந்து வித் பாக்யா, கும்கும் பாக்யா, குண்டலி பாக்யா, பாக்யலட்சுமி சொல்லி ஒரு டாப் 3 சீரியல்ஸ் இருக்கு zee டிவியில். அது வந்து ஃபுல்லாகவே ஏக்தா கபூர், பாலாஜி டெலிஃபிலிம்ஸ் டைரக்ட் பண்ண இந்த சீரியல்ஸ் வந்து ரொம்பவே ஒரு பாப்புலரான அப்படின்னு சொல்லலாம். ஸோ தமிழில் கூட இனிய இருமலர்கள் அப்படின்னு சொல்லி டப் பண்ணாங்க. ரொம்பவே பாப்புலராக போச்சு இந்த சீரியல். பட் இப்போ உள்ள இது முடியல. பட் இதில் என்ன ட்ராபேக் அப்படின்னா அவங்க ஜென்ரேஷன் லீப்புன்னு சொல்லி கொண்டு போறதுனால மக்களுக்கு வந்து இது அந்த அளவுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதே ரீசன். செகண்ட் ரீசன் என்ன அப்படின்னா ஸ்ட்ராங் காம்படிஷன். நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு content wise Sony TV, Colors TV, Star Plus எல்லாம் வந்து அவங்க கண்டென்ட் வைஸ் எல்லாம் வியூவர்ஷிப் ரொம்ப இன்க்ரீஸ் பண்றாங்க. ஸோ இந்த ரீசனால zee டிவிக்கு வந்து அந்த அளவுக்கு பாப்புலர் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் சொல்றது வந்து ஹிந்தி நெட்ஒர்க்ல மட்டும்தான் நான் சொல்றேன். ஸோ தமிழில் பொறுத்தவரையிலும் அப்படின்னா ஸோ அவங்க அதே தான் பண்றாங்க. தமிழ்லையும் சேம் கான்செப்ட், பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்னு தோணுது. நம்பர் 3 ரீசன் என்ன அப்படின்னு இந்த லோகோ. 2017க்கு வந்து ஒரு லோகோ சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ சர்க்கிள் போட்டு அதுக்குள்ள zee இருக்கிற மாதிரி, and then yellow colour. So during that time 2017-18ல வந்து ரொம்ப பாப்புலராக இருந்த அந்த லோகோ வந்து போக போக பிடிக்கல அப்படின்னு சொல்லலாம். ஸோ லோகோவில் சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா மேபி ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. பட் லோகோவை அப்டேட் பண்ண இன்னும் பெட்டராக இருக்கும். பட் உங்களுக்கு எந்த லோகோ பிடிக்கும் சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ரீசன் என்ன அப்படின்னா மேனேஜ்மெண்ட் அண்ட் ஸ்ட்ராட்டஜி இஷ்யூஸ். அவங்களுக்கு வந்து மேனேஜ்மெண்ட்ல சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அட் the same time அவங்களுக்கு வந்து அந்த
சோனியோ ஜியோ மர்ஜர் ஃபெயிலியர் ஆனதுனால zee TV ரொம்பவே அடி வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
Reason why Zee TV is lagging. So for more updates, stay tuned.